ஆட்டுக்கரியில செட்டிநாடு மசாலா சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இனிமேல் இந்த மாதிரி மசாலா சேர்த்து தான் ஆட்டு கறி குழம்பு வைப்பீங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ செட்டிநாடு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு சின்ன சைஸ் பட்டை மூணு கிராம்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்பாசி மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துருங்க எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்குங்க வதக்குனதுக்கு அப்புறம் காரத்துக்கு ஏத்த மாதிரி காஷ்மீரி மிளகா வந்து சேர்த்துருக்கேன் நீங்க நார்மல் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு ஏத்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கங்க இந்த மசாலாவை எண்ணெயில வறுத்துட்டு அதை வந்து ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பத்து போல பூண்டு சின்ன சைஸ் வந்து இஞ்சியை நல்லா தோல் சீச்சிட்டு நல்லா வதக்குங்க எண்ணெயில் வச்சு ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதக்க வேண்டாம் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கால் கால்முடியளவுக்கு வந்து தேங்காய் ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க இந்த மசாலா தான் செட்டிநாடு மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி நல்லா அப்புறம் மிக்சியில் போட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த வெங்காயம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயத்தை சேர்க்கணும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க மசாலா ரெடியாக இருக்குது குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பீஸ் பட்டை வந்து தாளிப்புக்கு வந்து சேர்த்துக்கலாம் நல்ல வாசனையாக இருக்கும் இதில் வந்து ரெண்டு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க இதில் வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டாம் ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கி அரைச்சி வச்சிருக்கோம் தக்காளி மட்டும் சேர்த்துட்டு தக்காளி ரொம்ப மசியெல்லாம் வதக்க வேண்டாம் இந்த ஸ்டேஜில் ஆட்டுக்கறியை வந்து சேர்த்துக்கலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு வந்து ஆட்டுக்கறி எலும்பு கொழுப்பு அதுக்கப்புறம் கறியாக எடுத்திருக்கேன் எல்லாமே கலந்த மாதிரி எடுத்திருக்கேன் முக்கால் கிலோ அளவுக்கு வந்து ஆட்டுக்கறியை சேர்த்துட்டு அந்த தக்காளி கூட வச்சு நல்லா வதக்கணும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்குங்க இது போல் நல்லா தண்ணியெல்லாம் வெளிவந்து தண்ணி வத்துற வரையும் நல்லா அப்புறம் தான் நம்ம வந்து செட்டிநாடு மசாலா வந்து சேர்க்கணும் பாருங்கள் என்ன பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம் இதில் நம்ம வந்து வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம் இந்த மசாலா மட்டுமே போதும் நீங்கள் நார்மலாக எப்போவுமே நீங்கள் வந்து ஆட்டுக்கறி குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி மசாலா சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள் குழம்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸா இருக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும் இது போல் நல்லா வதக்கி மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுமோ குழம்பு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியாக இருக்கிறத விட திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன் தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இதை வந்து விசில் விடணும் நான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு விசில் விட்டுருக்கேன் அதில் எலும்பு எல்லாமே சேர்த்திருக்கிறதுனால அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள் கொழம்பு நல்லா தக தகன்னு சூப்பராக நமக்கு வந்து செட்டி நாடு மட்டன் குழம்பு அதாவது ஆட்டு கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு நல்ல கம்ம கம்மனு வாசனை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறதுனால செம்ம வாசனையாக இருந்துச்சு செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க இதை வந்து நல்ல சூடான சோறில் ஊற்றி சாப்பிடுங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தி பரோட்டா இட்லி தோசைன்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இட்லி சுட்டிருந்தேன் இட்லி வந்து ஊத்தி சாப்பிட போறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம் செட்டிநாடு மசாலா சேர்த்து ஆட்டு கறி குழம்பு வச்சுட்டேன் இந்த பக்கத்துல செஞ்சு பாருங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க சாப்பிடறதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தேங்க்யூ